வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தாஜ் கோரமண்டல் என்கிற விடுதியிலே இந்த விழா நடப்பதை அறிந்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கோரமண்டல் என்கிற இந்த சொல் குறித்து வருகிற போது என்னுடைய தம்பி ஜாய் இடத்திலே நான் பேசிக்கொண்டே வந்தேன். இந்த சொல்லுக்கான பொருள் எனக்கு உடனடியாக புரியவில்லை. பிறகு நான் அறிந்து கொண்டேன், சோழ மண்டலம் என்கிற சொல்லை சரியாக உச்சரிக்க முடியாத ஆங்கிலேயர்கள் சோழ மண்டலம் என்கிற சொல்லை கோரமண்டல் என்று திரித்து அவர்கள் உச்சரிப்பிலே எழுதி கொண்டார்கள் என்று. ஆனால் இப்பொழுது அது கோரமண்டல் என்றே நிலைநிறுத்தப்பட்டு விட்டது. சில கோடி ரூபாய் இருந்தால் இந்த ஹோட்டலை, இந்த விடுதியை நான் வாங்குகிற சூழல் ஏற்பட்டால் தாஜ் சோழமண்டல் என்று மாற்றுகிற நிலை உருவாகும். ஆகவே பண்பாடும் இத்தகைய அடையாளங்களும் காலந்தோறும் மாறிக்கொண்டு வந்திருக்கிறது என்பதை இந்த சோழமண்டல் என்கிற வார்த்தை கோரமண்டல் என்கிற வார்த்தையாக மாறியதிலிருந்து நான் புரிந்து கொள்கிறேன். அந்த அடிப்படையிலே தான் இவற்றை ஆவணப்படுத்துவது என்பது மிக முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறது. இன்றைய ஆவணங்கள் என்பவை இந்த பண்பாட்டு மூலங்களை பாதுகாக்கக்கூடியவை. சட்டமன்றத்திற்குள்ளே நுழைந்து மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களோடு பேசுகிற, உரையாடுகிற அந்த வாய்ப்பை பெற்றபோது நுழைகிற போதே எனக்கு நெருக்கடி ஏற்பட்டது. ஒரு பண்பாட்டு அடையாளம் என்பதால் அதை நான் இந்த அரங்கிலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எப்பொழுதுமே வெள்ளை ஆடையை நான் உடுத்தியதே கிடையாது. பெரும்பாலும் ஒரு கரும்பச்சை அல்லது கருப்பு சட்டை அல்லது நீல சட்டை இவைகளைத்தான் அணிந்திருப்பேன். ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்திற்குள்ளே நுழைகிற போது வாயில் காவலர்கள் என்னை தடுத்து நிறுத்தி, சார் எம்எல்ஏ மட்டும்தான் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கிட்ட நான் போய் சார் நானும் எம்எல்ஏ தான் என்று சொல்வது எனக்கு ஒரு மகிழ்ச்சியான அனுபவமாகவே தொடக்கத்தில் இருந்தது. நான் அந்த நண்பர்களை பார்த்து கேட்பேன். என்னுடைய சக சட்டமன்ற உறுப்பினர்களும் சொல்வார்கள், சிந்தனை நல்லா வெள்ளை சட்டை போட்டுட்டு வாங்க, அதுதான் எம்எல்ஏனா அழகாக இருக்கும் அப்படின்னு. நான் அவர்களை பார்த்து கேட்பேன், நமக்கு அழகையும் கௌரவத்தையும் தருகிற இந்த வெள்ளை ஆடை நம் பக்கத்திலே அமர்ந்திருக்கிற சகோதரிக்கு எதுவாக மாறுகிறது என்கிற கேள்வியை நான் எழுப்பியிருக்கிறேன். நான் வெள்ளை ஆடை அணிந்திருக்கிறேன். அதே அரங்கத்திலே அமர்ந்திருக்கிற சகோதரி அந்த வெள்ளை ஆடையை அணிந்தால் அது அமங்கலத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. ஆக இந்த குறியீடுகள் இவைகளெல்லாம் எவ்வாறு உருவாயின, எவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன, ஒரு சமூகம் இந்த குறியீடுகளுக்குள்ளே எவ்வாறு விளையாடி கொண்டிருக்கிறது, வெள்ளை ஒரு சமூகம் அதை தூய்மையின் அடையாளமாக, தனது ஆன்மீகத்தின் அடையாளமாக எடுத்துக்கொள்கிறது. வெள்ளை இன்னொரு தரப்பாருக்கு அமங்கலத்தின் அடையாளமாக இருக்கிறது. விவிலியத்தை பொறுத்தவரையில நாகப்பாம்பு ஒரு ஈவில், ஒரு சாத்தானின் அடையாளமாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய மண்ணிலே நாகம் என்பது நம்முடைய பண்பாட்டு அடையாளத்தின் ஒரு மிக முக்கியமான குறியீடாக இருக்கிறது. ஆகவே இந்த பண்பாட்டு வரலாறு என்பது ஒரு நீண்ட நெடிய வரலாறாக அமைந்திருக்கிறது. பேராசிரியர் சுபவீரபாண்டியன் இங்கே சொன்னார், இந்த விழாக்கள் எல்லாம் சமய விழாக்களாக இருக்கின்றனவே என்கிற தயக்கம் எனக்கு ஏர்ந்தது என்று. என்னை பொறுத்தவரையிலே நான் கருதுகிறேன், அந்த தயக்கம் நியாயமானதுதான். ஆனால் சமயங்கள் உருவாவதற்கு முன்னால் இருந்தே இந்த விழாக்கள் இருந்தன என்று நான் கருதுகிறேன். ஆக பிற்காலத்திலே தான் இவை ஒரு அமைப்பு வடிவமாக மாற்றப்படுகின்றன. அந்த அமைப்பு வடிவத்தை தான் நாம் சமயம் என்று சொல்கிறோம். ஒரு மானுட சமூகம் நாகரிகம் அடைந்த சமூகமாக அல்லது ஒரு சமூகமாக மாறுவது, நாகரிகம் என்கிற வார்த்தை பின்னாலே நாம் பயன்படுத்தலாம். ஒரு மக்கள் திரளாக, ஒரு கால்நடை மந்தையை போல ஒரு கூட்டமாக இருக்கிற நிலையிலிருந்து ஒரு சமூக அமைப்பாக மாறுவது என்கிற நிலை உருவாவதற்கு ஒரு காமன் ஸ்பிரிட், ஒரு பொது உளவியல் தேவைப்படுகிறது. அந்த பொது உளவியலை அந்த கூட்டம் பெறுமானால் அந்த பொது உளவியலே அந்த கூட்டத்தை ஒரு சமூகமாக மாற்றுகிறது. அந்த பொது உளவியல் பெரும்பாலும் நீத்தாருடைய நினைவாகவே இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நம்மை ஆண்ட, நம்மை பாதுகாத்த நம்முடைய தந்தையை, நம்முடைய தாயை, நம்மிடமிருந்து பிரிந்தவர்களை, மரணத்தால் நம்மிடமிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டவர்களை, நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை வருகிறது. அந்த மரணம் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை இருக்கிறது. நம்மோடு வாழ்ந்த தந்தை, நெருக்கடிகளை நம்மை பாதுகாத்த நம்முடைய தாய், அந்த நினைவுகளை கொண்டாடுகிறோம். அந்த குழுவை பாதுகாத்த அந்த வீரன், அந்த குழுவை பாதுகாத்த அந்த தலைவன், அந்த நினைவுகளை கொண்டாடுகிற பொது உளவியல், அந்த பொது உளவியலைத்தான் ஸ்பிரிட் என்று சொல்கிறோம். அந்த ஸ்பிரிட் தான் விழாவாக மாறுகிறது. அந்த நீத்தார் நினைவுகள் தான் அந்த சமூகத்தை அவர்களின் பெயரை சொல்லி ஒழுங்கமைக்கக்கூடிய பல்வேறு விழுமியங்களை உருவாக்குகிறது. அந்த அடிப்படையில பருவகாலங்களை கொண்டாடுகிறோம் என்கிற விளக்கம் எவ்வளவு முக்கியமானதோ அதை போலவே நம்முடைய விழாக்களில் பெரும்பான்மையானவை நீத்தார் நினைவுகளை கொண்டாடுகிற விழாக்களாகவே இருக்கின்றன. பொங்கல் குறித்து கூட பேரறிவாளர் அயோத்திதாச பண்டிதர் சொல்வார், சங்கராந்தி என்று வடமாநிலங்களிலே அது கொண்டாடப்படுகிறது. சங்கரர் என்பதை அயோத்திதாச பண்டிதர் இவ்வாறு விளக்கி சொல்வார், சங்கம் வைத்த அரர், ஆகவே அது புத்தரைத்தான் குறிப்பிடுகிறது.
போகி என்பதை போதி என்று அவர் சொல்வார். போதி நாளிலே புத்தர் இறந்தார், புத்தர் பரிநிர்வாணம் அடைந்தார், அந்த முழுமை அடைந்தார் என்பதாக அது பொருள் கொள்ளப்படுகிறது. அவ்வாறு அவர் பரிநிர்வாணம் அடைந்த நாளைத்தான் நம்முடைய மக்கள் பிறப்பை எவ்வாறு கொண்டாட வேண்டுமோ அதை போல இறப்பையும் ஏற்றுக்கொண்டு அவர் தந்திருக்கிற விழுமியங்களை கை கொள்வதன் மூலமாக அதை ஒரு கொண்டாட்டமாக மாற்ற வேண்டும் என்கிற பௌத்த கருத்தை ஏற்றுக்கொண்டு அந்த நாளிலே தானம் தந்தார்கள். தங்களிடம் இருந்த பண்டங்களை ஈகை செய்தார்கள். பண்டங்களை ஈகை செய்தலே பண்டிகை என மாறியது என பேரறிவாளர் அயோத்திதாச பண்டிதர் சொல்வார். ஆக பெரும்பாலும் இந்த பண்டிகைகளின் மூலமாக இருந்தது தமிழ் மண்ணில் உருவான ஆசீவகமாக, கபிலமாக, வள்ளுவமாக, சமணமாக, பௌத்தமாக மெய்யறிவு வாழ்வியலை இந்த மண்ணிலே போதித்த ஒரு மதம் சார்ந்த கட்டமைப்புகளை பற்றி கவலைப்படாமல் மானுட சமூகத்தை உயர்த்துவதற்கான விழுமியங்களை தந்த அந்த மரபுகளுடைய விழாக்கள் தான் இன்று தமிழர்கள் மத்தியிலே பெருவிழாக்களாக கொண்டாடப்படுகின்றன. அண்மை காலங்களிலே அந்த விழாக்களை சிலர் உரிமை கொண்டாடுவது என்பதை நாம் பார்க்கிறோம். அது அரசியலாக மாறுகிறது. அந்த அரசியலுக்குள்ளே நான் போக விரும்பவில்லை. ஆக நீத்தாரை கொண்டாடுகிற இந்த மரபு, பௌர்ணமி நாட்களை கொண்டாடுகிற அந்த மரபு, இவையெல்லாம் தமிழ் மண்ணிலே வெவ்வேறு வடிவங்களாக மாறி இருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் கண்டுபிடிப்புகளை கூட மக்கள் விழாக்களாக மாற்றினார்கள் என்று பேரறிவாளர் அயோத்திதாச பண்டிதர் சொல்வார். ஒரு காலத்திலே இருள் என்பது மனிதனுக்கு மிக நெருக்கடியான ஒரு சூழலை தந்தது. அந்த இருள் இரவு நேரங்களிலே அன்றைய காலகட்டங்களில் இருந்த பாதுகாப்பற்ற சூழ்நிலையிலே பாம்பு, விஷக்கடிகள், விஷப்பூச்சிகள் போன்றவைகளால் மனிதர்கள் பாதிக்கப்படுகிற நிலையிலிருந்து அவர்கள் மாறுவதற்கான வெளிச்சம் என்பது தேவைப்பட்டது. அந்த வெளிச்சத்தை உருவாக்குவதற்கு பண்டைய காலத்திலே விலங்குகளுடைய நெய்யை தவிர, அந்த உடலில் இருக்கிற நெய்யோ அல்லது பசுமாட்டின் நெய்யோ இவற்றை தவிர வேறு வழியில்லாத சூழல் இருந்தது. இவற்றையெல்லாம் உருவாக்கக்கூடிய அளவிற்கு, பெறக்கூடிய அளவிற்கு பொருளாதார வலிமையற்றவர்கள் எவ்வாறு விளக்கை ஏற்றுவது என்கிற நிலை ஒரு நெருக்கடியான சூழல் இருந்தபோது ஆமணக்கின் அந்த விதையிலே இருந்து நெய்யை உருவாக்க முடியும் என்கிற கண்டுபிடிப்பு தான் பிற்காலத்திலே கார் துலக்குகிற தீபமாக, கார்த்திகை தீபமாக மாறியது என்கிற விளக்கங்களும் உண்டு. ஆகவே எனது அருமை நண்பர்களே, இந்த விழாக்கள் நம்மை இணைக்கின்றன, நம்மை பிணைக்கின்றன. அவற்றை ஆவணப்படுத்தி இருக்கிற இந்த மகத்தான முயற்சியை முன்னெடுத்திருக்கிற நம்முடைய சுற்றுலாத்துறையை நான் நெஞ்சார பாராட்டுகிறேன், மனதார பாராட்டுகிறேன். ஃபேர் என்கிற சொல்லை பார்த்த உடனே எனக்கு நினைவுக்கு வந்தது, ஃபேர் என்று சொன்னாலே புக் ஃபேர் என்பதுதான் ஞாபகத்திலே வரும். ஆக இந்த திராவிட இயக்கங்களுடைய எழுச்சி, திராவிட மாடல் ஆட்சியினுடைய ஒரு விளைவு இன்று சென்னையை பொறுத்தவரையிலே புக் ஃபேர் என்கிற புத்தக கண்காட்சி என்பதே ஒரு மாபெரும் மக்கள் விழாவாக இங்கே இயங்கக்கூடிய வகையிலே ஒரு விழாவாக மாறி இருக்கிறது. ஆகவே இந்த விழாக்களை போற்றுவோம். இந்த விழாக்களுக்குள் இன்று படிந்திருக்கிற மதம் சார்ந்த அடையாளங்களை தாண்டி இந்த விழாக்கள் காலம் காலமாக ஆயிரக்கணக்கான ஆண்டு காலமாக சுமந்து வருகிற அந்த ஸ்பிரிட் என்று சொல்லக்கூடிய அந்த விழாவின் உள்தன்மையை நோக்கி நாம் பயணப்படுவது மிக அவசியமானது. அந்த அடிப்படையிலே தான் இந்த நூல் ஒரு ஆகச்சிறந்த ஆவணமாக மாறி இருக்கிறது. இந்த நூலிலே இருக்கிற மிக முக்கியமான பல்வேறு விழாக்கள் குறித்து எனக்கு முன்னாலே இருந்த சான்றோர் பெருமக்கள் பேசினார்கள். அதில் மிக முக்கியமானது, அழுவதற்காக கூட ஒரு விழா தேவைப்படுகிறது. மரியாதைக்குரிய அண்ணன் சொன்னதை போல அது எளிய மக்களின் ஏக்க பெருமூச்சு என்று சொன்னார்களே, அதை போல மகிழ்ச்சி, நீத்தார் நினைவு, இவைகளை பருவ மாற்றங்கள், இவைகளை தாண்டி கூடி சேர்ந்து அழுகிற போது அந்த துயரம் கரைகிறது, நம்மை நாமே ஆற்றுப்படுத்துகிற நிகழ்வாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அரவான் களப்பலி என நான் பிறந்த மாவட்டத்திலே இருக்கிற அந்த குவாகத்திலே ஒரு மாபெரும் விழா நடக்கும். அந்த விழா என்பது இன்று மூன்றாம் பாலினத்தவராக இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரிகள் அங்கே இணைந்திருப்பார்கள். ஒரு காலத்திலே அவர்களுடைய அடையாளம் என்பதே வெறும் வசை சொல்லாக இருந்தது. இந்த அடையாளமே ஒரு வசை சொல்லாக இருக்கும். ஆனால் இன்று அந்த அடையாளம் என்பது ஒரு கௌரவத்திற்குரிய அடையாளமாக, மதிப்பிற்குரிய அடையாளமாக மாறி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு புறத்திலே அரசியல் சார்ந்த ஆளுமைகள், பண்பாட்டு விழுமியங்களை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஆளுமைகளுடைய பங்களிப்பு என்பதை தாண்டி அந்த குவாகம் விழாவிற்கு மிக முக்கியமான ஒரு பங்கு உண்டு. இந்த குவாகம் விழாவிலே அவர்கள் எல்லோரும் இணைந்து ஒரு புராணத்திலே இருந்து ஒரு கதையை ஒரு அடையாளத்திற்காக எடுத்துக்கொள்கிறார்கள் என்று சொன்னாலும் கூட கூடி கலைந்து எங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது, இடைக்காலத்திலே அது பறிக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் மீண்டும் இந்த வாழ்க்கை எங்களுக்கு கைகூடும் என்பதை போல அந்த ஒரு மாபெரும் விழா நடக்கும். அந்த விழாவின் இறுதி நாளிலே அந்த ஒப்பாரி ஓலங்கள் கேட்கும். அரவானை களப்பலிட்ட பிறகு அங்கே இருக்கக்கூடிய அந்த மூன்றாம் பாலினத்த சமூகத்தை சார்ந்த அந்த சகோதரிகள் அந்த கட்டிய தாலியை அறுத்து கொள்கிற நிகழ்ச்சியாக அந்த நிகழ்ச்சி அமைந்து அழுகிற நிகழ்ச்சியாக கூட இருக்கும். ஆகவே இப்படிப்பட்ட பண்பாட்டு விழுமியங்களை ஆவணப்படுத்தி இருக்கிற இந்த முயற்சி நான் நெஞ்சார பாராட்ட விரும்புகிறேன். புகைப்படங்கள் ஒவ்வொன்றும் மிக நேர்த்தியாக அந்த அவற்றின் அந்த கட்டுரைகளிலே ஒவ்வொரு விழாக்கள் குறித்த குறிப்புகளும் ஆழமான தரவுகளை கொண்டதாக, மேலோட்டமானதாக இல்லாமல் ஒரு ஆழமான ஆய்வு கட்டுரை போல அது அமைந்திருக்கிறது. ஆங்கிலத்திலே இந்த நூல் வெளிவந்த காரணத்தினாலே நிச்சயமாக தமிழ் சமூகத்தின் பண்பாட்டு விழுமியங்களை, பண்பாட்டு கொண்டாட்டங்களை உலகம் முழுவதிலும் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு சிறந்த முயற்சியாக இந்த முயற்சி அமைந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அந்த அடிப்படையிலே மீண்டும் எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்களை சொல்லி, நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை சொல்லி, மிக விரைவிலேயே கடலூர் மாவட்டத்திலே வீராணத்தையும் சுற்றுலா தலமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த சுற்றுலா தலத்தை தொடங்கி வைக்கிற, அதற்கு அடிக்கல் நாட்டுகிற நிகழ்விற்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் வருவார். அந்த நாளை நான் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு இந்த மேடையிலே நின்று நான் ஒன்றை நன்றி சொல்வது எனது கடமை. ஏனென்று சொன்னால், என்னை பார்க்கிற போதே நம்முடைய சட்டப்பேரவை தலைவர் ஒரு கிண்டலாக சொல்வார், வாங்க சிந்தனை செல்வன், சமணம் பௌத்தம் சிந்தனை செல்வன் வாங்க என்று சொல்வார். பொதுவாக நம்முடைய சட்டப்பேரவையிலே சமணம் குறித்தும் பௌத்தம் குறித்தும் சிந்துவெளி குறித்தும் நான் பேசாத உரை, அதை தொடாமல் என்னுடைய உரை முடிவதே இல்லை. ஏதாவது ஒரு வகையிலே அதை தொட்டு விட்டுத்தான் என்னுடைய உரையை நான் நிறைவு செய்வேன். அந்த அடிப்படையிலே தொடர்ச்சியாக எம் போன்றவர்கள் முன்வைத்த வேண்டுகோளை ஏற்று காஞ்சிபுரத்திலே பௌத்த மையத்தை இந்த திராவிட மாடல் அரசு அமைப்பதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. காஞ்சியிலே பௌத்த மையமும் மதுரையிலே சமண மையமும் அமைக்கப்படுகிற அந்த நாள் உருவாகுமானால் தமிழ் சமூகத்தின் பண்பாட்டு வரலாற்றிலே ஒரு புதிய திருப்பு முறையாக அது அமையும் என்று நான் நம்புகிறேன். ஆகவே இந்த பண்பாட்டு விழுமியங்கள் எல்லாம் இடைக்காலத்திலே களவாடப்பட்டிருக்கலாம், ஆனால் மீண்டும் அதை மீட்டெடுக்க வேண்டிய கடமை இருக்கிறது. அந்த மீட்டெடுக்கிற பணியில் மிக அடிப்படையான ஒன்று இவற்றை ஆவணப்படுத்துவது. அந்த ஆவணப்படுத்துகிற ஆகச்சிறந்த பணியை செய்திருக்கிறீர்கள். நிறைவாக ஒன்றை மாத்திரம் சொல்லி நான் விடைபெறுகிறேன். சுற்றுலா என்று சொன்னாலே நமக்கு ஊட்டி தான் நினைவுக்கு வரும். அவ்வாறு ஊட்டியிலே ஒரு சட்டமன்ற ஆய்வுக்குழுவிற்காக நான் போனபோது இந்த ஊட்டி தொடர்பான ஒரு கேள்வி எனக்குள்ளே எழுந்தது. ஊட்டிக்கு ஊட்டி என்று எவ்வாறு பேர் வந்தது? உதகமண்டலம் என்கிற சொல் தான் ஊட்டி என்று மாறியதாக எனக்கு விளக்கம் சொன்னார்கள். உதகமண்டலம் என்கிற சொல் எதற்காக வந்தது? ஒருவேளை சூரியனோ அல்லது அவ்வாறு ஒரு உதயத்தை காணக்கூடிய ஒரு இடமாக அது பொருள் கொள்ளப்பட்டிருக்கிறதா என்கிற கேள்வி விழுந்தபோதுதான் ஒன்றை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. அங்கே இருக்கிற தோடர்களுடைய குடியிருப்பு அவர்களுடைய மொழியிலே மந்து என்று சொல்லப்பட்டது. மந்து என்றால் தோடர்களுடைய குடியிருப்பு. ஜான் சல்லிவன் அங்கே வருகிற போது அல்லது நம்முடைய பிரிட்டிஷார் அங்கே வருகிற போது ஒத்த கல்லு மந்து என்கிற இடத்தில்தான் அவர்கள் முதல் முறையாக வந்து ஏறுகிறார்கள், அதை பார்க்கிறார்கள். அந்த ஒத்த கல்லு மந்து என்கிற சொல்தான் ஒத்தக்கல் மந்து, உதக் மண்டு என்று மாறி இன்று ஊட்டியாக மாறி இருக்கிறது. ஆக ஊட்டி என்பது இன்று ஆங்கிலேயர்கள் கண்டுபிடித்த ஒரு அடையாளமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு உண்மையிலேயே அந்த ஊட்டி என்கிற சொல்லுக்குள்ளே நாம் நுழைவோமானால் புதிய இளைய தலைமுறை மாணவர்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள், நீங்கள் தொடர்ந்து அதற்குள்ளே பயணப்படுவீர்களானால் அது இந்த மண்ணின் பூர்வகுடிகளுடைய இடமாக இருந்தது என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே இந்த பண்பாட்டு விழுமியங்களின் மூலமாக நம்முடைய வேர்களை நோக்கி நாம் பயணப்படுவோம். வேர்களை நோக்கி அந்த பயணத்திற்கு ஒரு வெளிச்சமாக அமைந்திருக்கிற இந்த நூலை, இந்த நூலின் ஆக்கத்தை, இதை கொண்டு வந்திருக்கிற இந்து குழுமத்தை, முன்முயற்சி எடுத்திருக்கிற சுற்றுலாத்துறையை மீண்டும் ஒரு முறை நெஞ்சார வாழ்த்தி, பனைமரத்து பட்டி என்கிற அந்த கடைகோடி கிராமத்திலே பிறந்து இன்று உலகம் தழுவி இருக்கிற அனைவரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு புள்ளியாக அமைந்திருக்கிற மாண்புமை அமைச்சருக்கு மனம் நிறைந்த நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.